செவலை சட்டையில் ஒரு மாடு, கருப்பு சட்டையில் ஒரு மாடு ஆகிய இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த ரெண்டு மாட்டுகளுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணு ஈனும், என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் இந்த செவலை சட்டை மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு அருமையான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த வீடியோவை லைட்டாக ஓட்டி காட்டியிருக்கேன், அதனால் மாடு கொஞ்சம் துரு துருன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த வர வீடியோவில் மாடு என்னன்றது தெளிவாக பார்க்கலாங்க. இது ஒரு நல்ல குவாலிட்டி மாடு, அற்புதமான உடலமைப்பு, நல்ல மடியமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இறங்க ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணம் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு. பார்த்தவொடனே வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கலரில் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. ஒரு 10 நாளில் நல்லா மடி எடுக்கும், நல்லா சரியாக மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. சூப்பரான ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது இரண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்லா பால் நரம்போட்டும் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடு. 10 நாளில் நல்லா பெருக்க மடி எடுத்து கண்ணு இறங்கும். ஒரு நாளைக்கு 15லேருந்து 16 லிட்டர் கறவை டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலருக்காகவும் அழகுக்காகவுமே இந்த மாடு கண்டிப்பாக சேல்ஸ் ஆகுங்க. பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ இந்த மாடு 100% பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சுழி சுத்தத்தோடு இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமுமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து கூட செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் சொல்லலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி மாடு சேல்ஸ் வீடியோ வரும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே கால் பண்ணி பேசி விற்பனை விலையுமே அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இது ஒரு கருப்பு சட்டை இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. இதுவுமே குவாலிட்டிக்கும் குறை கிடையாது. நல்ல ஒரு மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. ஸோ இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடுமே 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணின ஒரு 10 நாட்கள் ஆச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே சேம் டெலிவரி டைம் தாங்க. ஒரு ரெண்டு ஒரு நாள் முன்ன பின்ன கண்ணு இறங்கும். ஸோ ரெண்டு மாடுமே 10 நாட்கள் டைம் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு நாளைக்கு 16 லிட்டர் கறவை டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே நல்ல முகலட்சணத்தோடு நல்ல ஒரு குவாலிட்டிலையும் விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டு மாடுமே குவாலிட்டியில் அடிச்சுக்கவே முடியாது, ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாமல் இருக்குங்க. அவ்வளோ ஒரு தரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு தரமான சினை மாடுகளாகவே நாம் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க.
இந்த மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுது. கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லைன்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 67,000 கேட்குறாங்க. அதாவது மொத மாடு 67,000மும் இரண்டாவது மாடு 67,000மும் கேட்குறாங்க. ஜோடியாக எடுத்தால் கண்டிப்பாக விலையை அனுசரித்து தரலாம் அப்படின்னே சொல்கிறாருங்க. காம்பு இடைவெளிக்கெல்லாம் குறையே கிடையாது. மடி அமைப்புக்கெலாம் பக்காவாக இருக்குங்க. 100% காம்புக்கெலாம் கேரண்டி கொடுத்துடலாம். நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கோங்க. இதை தாண்டி இவர்கள்கிட்ட வந்து கன்றுகளும் அவைலபிள் இருக்குங்க. அந்த மாட்டாக கூட 2 கிடாரி கன்று போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கனாலும் கன்றுகளுமே இவர் வந்து டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. எப்போவுமே ஸ்டாக் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. பிடிச்சிருக்க நண்பர்கள் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டையும் எடுத்துக்கலாம். கூடவே 2 கன்று வேணுனாலும் தாராளமாக எடுத்துக்கலாம் வளர்ப்புக்காக. நன்றி.